இன்றைக்கி நம்ம போர்பன் பிஸ்கட் வச்சு Chocolate cake செய்ய போகிறோம். 2 பேக்கெட் பிஸ்கட் எடுத்து நம்ம மிக்சியில் இப்போ பவுடர் பண்ணிக்கலாம். க்ரீமோடே போட்டுக்கலாம். க்ரீமோட போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 பேக்கெட் பிஸ்கட் எடுத்து நல்லா பவுடர் பண்ணிக்கிங்க. க்ரீம்லாம் ரிமூவ் பண்ணாதீங்க. க்ரீமோட போட்டால் தான் cake நல்லாயிருக்கும். 2 பேக்கெட் பிஸ்கட்டை இப்போ பவுடர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா பவுடராக இருக்கணும். நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பவுடர் பண்ண பிஸ்கட்டை வந்து இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இதை போட்டுக்கலாம். மிக்சிங் பவுலில் இந்த பவுடரை வந்து கொட்டிக்கலாம். இப்போ பிஸ்கட் அரைச்ச தூளில் வந்து 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 spoon baking soda, 1/4 spoon lemon juice, காய்ச்சி ஆற வச்ச அரை கிளாஸ் பால் ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எந்த விதமான கட்டியும் இருக்கக்கூடாது. நல்லா எல்லாம் நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பவுலில் வந்து நெய் கொஞ்சம் நல்லா தடவிக்கலாம். எல்லா இடத்துலையும் நெய் படுற மாதிரி நல்லா தடவணும். அப்படின்னா தான் cake நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ இந்த பவுலில் வந்து நல்லா நெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தடவியாச்சு. அடுத்தது மைதா மாவு போட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மைதா மாவை வந்து தடவிக்கலாம். பாருங்கள், மைதா மாவு வந்து இதில் நல்லா இந்த பவுலில் போட்டாச்சு. நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்ச வந்து மாவை வந்து இப்போ இந்த பவுடர் தடவி வச்சுருக்க பவுலில் வந்து இந்த மாவை வந்து ஊற்றணும். பாருங்கள், இந்த பவுலில் வந்து நான் மிக்ஸ் பண்ண மாவை வந்து இதில் போட்டாச்சு. நல்லா பபுள்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா லேசாக ஒரு முறை தட்டி விட்டுக்கோங்க. இந்த மிக்சிங் பவுலில் வந்து இப்போ நான் பாதாம் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் முந்திரி, திராட்சை, chocolate உங்கள் விருப்பம் தான், எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பாதாம் துருவி வச்சுருக்கேன். டெக்கரேஷனுக்காக நான் பாதாம் துருவி போடுறேன். இப்போ ஒரு கடாய் வந்து கொஞ்சமாக ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் வச்சுட்டு அடுத்தது வந்து இந்த பவுல் எடுத்து மேலே வச்சுருங்க. நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் வாணலில் தண்ணி ஊற்றி அதில் செய்கிறேன்.
இப்போ வந்து ஒரு மூடி போட்டுருங்க. பவுலை மூட வேணாம். இந்த வந்து கடாய் வந்து ஒரு மூடி வச்சு இந்த மாதிரி மூடிடுங்க. ஒரு 20 நிமிஷம், 15லேருந்து 20 நிமிஷம் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்துருச்சான்னு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பட்டர் நைஃப் எடுத்து வச்சுக்கோங்க. குத்தி பாருங்கள். பாருங்கள், ஒட்டவே இல்லை, நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ cake எடுத்தாச்சு. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் டெக்கரேஷனுக்காக chocolate வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.